வணக்கம். இந்த வீடியோவில் டபுள் கலரில் pompom ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு எந்த விதமான ஸ்பெஷல் டூல்ஸும் தேவையில்லை. ஜஸ்ட்டு உள்ள நூலும் கத்திரியும் இருந்தால் போதும். நான் இந்த ரெண்டு கலர் எடுத்திருக்கேன், எல்லோ அண்ட் க்ரீன். இப்போ ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து வச்சு நம்ம கையில் உள்ள நாலு விரலையும் சுற்றி நூறு தடவை சுற்றிக்கணும். உங்களுக்கு சின்னதாக வேணும்னா நீங்கள் மூணு விரலை சுற்றி சுற்றிக்கலாம். இல்லை பெருசாக வேணும்னா நாலு, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு வந்து தகுந்த மாதிரி நீங்கள் சுற்றிக்கணும். இப்போ நான் நூறு தடவை சுற்றி முடிச்சிட்டேன். இப்போ கடைசியில் அந்த ரெண்டு நூலையும் கட் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு கலரில் கொஞ்சம் நீளமாக ஒரு நூலை வெட்டிக்கலாம். இப்போ நம்ம சுற்றி இருக்கிறதுல நடுவில் ஃபஸ்ட்டு இப்படி ஒரு முடிச்சு போட்டுட்டு அதை அப்படியே சுற்றி கொண்டு வந்து அந்த சைடும் இப்படி சேர்த்து நல்லா டைட்டாக முடிச்சு போடணும். நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை டைட்டாக முடிச்சு போட்டுடலாம். அதுக்கப்புறமா இந்த லூப்ஸ் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிடணும். இது வந்து நீங்கள் எந்த கலரில் வேணாலும் பண்ணலாம். எந்த டபுள் கலர் கான்ட்ராஸ்டாக எந்த கலர்ஸில் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். சிங்கிள் கலராக பண்ணுறது ஒரு மாதிரி இருக்கும். டபுள் கலராக பண்ணுறது நல்ல கான்ட்ராஸ்ட் கலர்ஸ் சூஸ் பண்ணி பண்ணோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இதை கொஞ்சம் டிஸ்டன்ஸ்க்கு நல்ல ரவுண்டாக இப்படி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரிம் பண்ணிங்கன்னா ஈஸியாக வரும். ரவுண்டாக கட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து லேசாக வந்து இப்படி கைக்கு நடுவில் வச்சு இப்படி அசைச்சிங்கன்னா நல்ல ரவுண்டாக பால் மாதிரி வரும். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரிம் பண்ணிகிட்டே வரணும். இது நல்லா ட்ரிம் பண்ணிங்கன்னா தான் புசு புசுன்னு கிடைக்கும். கொஞ்சம் லென்த் வந்து நல்லா குறைக்கணும். அப்போ தான் நல்லா இந்த மாதிரி pompom வந்து புசு புசுன்னு இருக்கும். இப்போ இந்த கட் பண்ணியிருக்கிற எக்ஸ்ட்ரா வேஸ்ட்டான உள் எல்லாமே வந்து நீங்கள் ஏதாவது டாய்ஸ் ஏதாவது பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஸ்டஃபிங்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். தூக்கி போடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா ட்ரிம் பண்ணி சூப்பராக pompom வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நான் வேறு வேறு காம்பினேஷன்ஸில் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அழகான டபுள் கலர் pompom எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்க. நிறைய pompom ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரே டயத்துலேயே இந்த மாதிரி நிறைய பாம்பாம்ஸ் பண்ண முடியும். நம்ம சேனலில் நிறைய விதவிதமான pompom எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா குயிக்காகவே நிறைய பாம்பாம்ஸ் ஈஸியாக பண்ணிடலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய கார்ட்போர்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உள்ள நூல், இதை வந்து இந்த கார்ட்போர்டை சுற்றி ஐம்பது தடவை சுற்றிக்கணும்.
இப்போ கார்ட்போர்டு இல்லை அப்படின்னா ஏதாவது நோட் இருக்கும், புக் இருக்கும்ல, அதை சுற்றி கூட நீங்கள் சுற்றிக்கலாம். ஐம்பது தடவை சுற்றி முடிச்சதுக்கு அப்புறமா கீழே உள்ள நூலை வந்து கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம சுற்றி கட்டுறதுக்கு குட்டி குட்டியாக நூல் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம சுற்றி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த நூலில் வந்து அங்கங்கே ஈக்குவல் டிஸ்டன்ஸ் விட்டு விட்டு இதை நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கணும். நல்லா டைட்டாக முடிஞ்ச வரைக்கும் டைட் பண்ணி ரெண்டு தடவை முடிச்சு போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து ஈக்குவல் டிஸ்டன்ஸ், ஒவ்வொரு இதுக்கும் இடையில வந்து கேப் வந்து ஈக்குவலாக இருக்கிற மாதிரி நம்ம வச்சு வச்சு இதை கட்டிக்கணும். உங்களுக்கு pompom வந்து பெருசு பெருசாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் கேப் வந்து அதிகமாக விட்டுக்கோங்க. குட்டி குட்டியாக வேணும்னா கேப் கம்மியாக விட்டுக்கணும். இதே மாதிரி இந்த பின்னாடியும் அதே டிஸ்டன்ஸ்லேயே நம்ம வந்து இந்த நூலை ஃபுல்லாக கட்டிடலாம். இந்த நூல் கட்டுறது மட்டும் நல்லா டைட்டாக கட்டணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாம் கட்டியாச்சு. கடைசியில் ஒரே ஒரு இடத்துல மட்டும் நம்ம கட்டணும். ஃபுல்லாக கட்டி முடிச்சாச்சு. இப்போ வந்து இந்த ரெண்டு முடிச்சுக்கும் நடுவில் உள்ள கேப்பில் தான் கட் பண்ணணும். இப்போ ஒவ்வொரு முடிச்சுக்கும் நடுவில் உள்ள கேப்பில் வந்து கரெக்டாக சென்டரில் கட் பண்ணணும். இதே மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணதுக்கு அப்புறமா இதை ஒவ்வொன்றையும் வந்து நம்ம அந்த நூலை வந்து கொஞ்சமாக ட்ரிம் பண்ணிக்கணும். நல்லா புசு புசுன்னு வர மாதிரி pompom கிடைக்கும். நல்லா சுற்றி சுற்றி ஒன்று போல் இருக்கிற மாதிரி கட் பண்ணிடணும். அவ்வளோதான். பாருங்க, ரொம்ப குட்டியாக க்யூட்டான pompom ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ட்ரிம் பண்ணிட்டோம்னா ஒரே டயத்துலேயே நம்மளுக்கு நிறைய pompom ஈஸியாக பண்ண முடியும்.
ரொம்பவே அழகான மல்டி கலர் pompom எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அஞ்சு கலரில் இன்றைக்கி பண்ண போகிறோம். ஸோ அஞ்சு கலர் உள்ள நூலையும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கலர் எடுத்து அதை வந்து நம்மளோட நாலு விரலை சுற்றி இருபது தடவை சுற்றிக்கணும். சுற்றிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து அடுத்த கலர். ஸோ நீங்கள் ஒவ்வொரு கலரையும் இருபது தடவை சுற்றணும். நீங்கள் அடுத்தடுத்து எடுக்கிற கலர் வந்து கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக எடுத்திங்கன்னா ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பிங்கையும் சுற்றினதுக்கப்புறம் அதையும் கட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து ப்ளூ. ஸோ நீங்கள் இது எந்த சைஸில் வேணாலும் பண்ணிக்கலாம். பெருசாக வேணும் அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு இதில் வச்சு சுற்றுங்க. இன்னும் சின்னதாக வேணும்னா மூணு விரலில் கூட சுற்றிக்கலாம். இப்போ ப்ளூ கலர் முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்து எல்லோ. நீங்கள் இன்னும் நிறைய கலர்ஸ் வேணும்னாலும் நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நான் க்ரீன் கலர் சுற்ற போகிறேன். இதையும் வந்து இருபது தடவை சுற்றிக்கணும். இதையும் கட் பண்ணிவிட்டு தனியாக ஒரு நூல் எடுத்து அதோட சென்டரில் இப்படி வச்சு ஃபஸ்ட்டு கட்டிடுங்க. அதை அப்படியே சுற்றி கொண்டு வந்து இப்படி திருப்பி இந்த சைடும் நல்லா டைட்டாக முடிச்சு போடணும். நல்லா ரெண்டு மூணு தடவை டைட்டாக முடிச்சு போட்டதுக்கப்புறம் இந்த லூப் மாதிரி உள்ளதை அப்படியே கட் பண்ணிடலாம். ரெண்டு சைடுமே கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்படி ஃப்ளாட்டாக வச்சுட்டு நல்லா லென்த்தை வந்து குறைச்சிடணும். இப்படி சுற்றி சர்க்கிள் மாதிரி நல்லா கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரிம் பண்ணோம்னா ஈஸியாக வரும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சர்க்கிள் மாதிரி நல்லா கட் பண்ணிடலாம். ஓரளவுக்கு சின்னதாயிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கையில் வச்சு உருட்டினீங்கன்னா இது எல்லாமே அந்த நூலெல்லாம் இந்த மாதிரி நீள நீளமாக வரும். அதுக்கப்புறம் அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரிம் பண்ணிகிட்டே வரணும். நல்லா நம்மளுக்கு புசு புசுன்னு வர மாதிரி ட்ரிம் பண்ணணும். ஒன்று போல் எல்லா சைடுமே நம்ம ட்ரிம் பண்ணணும். ஒரு சைட் பண்ணிட்டு இன்னொரு சைட் பண்ணலைன்னா நம்மளுக்கு கரெக்டாக பால் மாதிரி வராது. அதனால அப்படியே சுற்றி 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 எல்லா பக்கமும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரிம் பண்ணிகிட்டே வரணும்.
நல்லா ட்ரிம் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சம் நூல் வந்து நீட்டி நீட்டிகிட்டே இருந்ததுன்னா அந்த அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ட்ரிம் பண்ணியாச்சு. சூப்பராக மல்டி கலர் pompom ரொம்பவே ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்ற கமெண்ட் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய கிராஃப்ட் வீடியோஸ் பார்க்கணுன்னா இந்த சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். Thank you.